திமுகவின் பவள விழாவை முன்னிட்டு கட்சி நிர்வாகிகள் அனைவரும் தங்களது வீடு, அலுவலகம் மற்றும் வணிக வளாகங்களில் திமுக கொடியை ஏற்றிட வேண்டும் என திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தந்தை பெரியாரின் கொள்கைகளை ஜனநாயக வழியில் சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் நிறைவேற்றிடும் நோக்கத்துடன் பேரறிஞர் அண்ணா அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டு முத்தமிழ் அறிஞர் கருணாநிதி அவர்களால் கட்டி காக்கப்பட்ட திமுக என்னும் அரசியல் பேரியக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக மக்களுக்கு பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தனது பவள விழா நிறைவினை கொண்டாடுவதாக குறிப்பிட்டுள்ளார். பவள விழாவை ஒட்டி கழக கொடி கம்பங்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு மூத்த முன்னோடிகளின் கரங்களால் நம் இருவண்ண கொடியை ஏற்றி பட்டொலி வீச பறந்திட செய்திட வேண்டும். வீதிகள் தோறும் பறக்கும் இருவண்ண கொடி நம் வீடுகள் தோறும் பறந்திட வேண்டும். கழக கொடி பறக்காத கழகத்தினரின் வீடுகளே இல்லை என்னும் வகையில் பவள விழாவை முன்னிட்டு நம் அனைவரது இல்லம், அலுவலகம், வணிக வளாகங்களில் திமுகவின் கொடியை ஏற்றிட வேண்டும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.